Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Pardeep Narwal பற்றி பேசலாமா? இந்நேரம் உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கும், ரிட்டையர் ஆகிட்டார் அவர். ஸோ பர்தீப் நர்வால் ஷாக்கிங் ரிட்டையர்மெண்ட் தான் சொல்லணும். 28 வயசாக ஆகுது அவருக்கு, டூ ஏர்லி. நிறைய காரணங்கள் இருக்கும் அதுக்கு. அண்ட் அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அவர் ஒரு சுனில் தனேஜா சாருக்கு யூடியூப்பில் நேற்று இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதில் அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன், நிறைய பேர் கேட்டீங்க. பர்தீப் நர்வால் அன்சோல்டு, அதுவே ஒரு பெரிய ஷாக்கிங் டே ஒன் அப்போவே. ஆனால் அந்த பர்தீப் நர்வால் தான் பிராண்ட் ஆஃப் ப்ரோ கபடி பிகே சக்ஸஸாக போகிறதுக்கு காரணம் மெயினே இவர் தான், பர்தீப் நர்வால். கபடினா பர்தீப் நர்வால், பர்தீப் நர்வால்னா பிகேன்ற அளவுக்கு அவர் கொண்டு வந்தார். உலகத்துக்கு சூப்பர் ஸ்டாராக இருந்தார் அவர் கபடியில். இனிமேல் மேட்டில் பார்க்க மாட்டோங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். ஸ்பெஷலி கபடி ஃபேன்ஸ் ஆகட்டும், பர்தீப் நர்வாலுக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பர்தீப்போட கபடி ஜேர்னி எண்ட்ஸ் தான் சொல்லணும் அந்த மேட். ரைட், மேட்டுக்கு வெளியில் இனிமேல் என்ன பண்ணுவார்னு போக போக பார்ப்போம். அண்ட் இனிமேலும் அவர் இனிமேல் ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஃபிட் ஆகி திரும்பி வரதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா அந்த கபடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளேயர்லாம் ஒன்ஸு ரிட்டையர்னால் திரும்பி வர்றது கஷ்டம், not possible at all. And இவரை மாதிரி பிக் பிளேயர் கம்பேக் டெஃபினெட்லி நடக்க வாய்ப்பு இல்லை. வேணான்னு தானே எடுத்துட்டாங்க. அவர் வயசை கூட காட்ட முடியாது. இப்போ தோனி ஆனால் 43 வயசு ஆச்சு, எல்லாம் ரிட்டையர் ஆகுன்றாங்க. இவர் 28 வயசு தானே ஆகுது. இவரோட பவன் ஷெராவத் ஒரு வயசு பெரியவர் வேறு. அப்படி பார்த்தீங்கன்னா ஏஜ். ஸோ வயசு ஏஜுக்காக ஒன்றும் இவரை யாரும் ஆப்ஷனில் எடுக்காமல் இல்லை. இப்போ சரி டே டூலேயான எடுப்பாங்கன்னு பார்த்தா டே டூலேயே எடுக்கல. கடைசியில் ரேபிட் ஃபயர்னு பாக்கி யார்கிட்டயாவது பட்ஜெட் இருந்தால் யாரும் எடுக்கிறீங்கன்ட்டு கட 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 கடன்னு ஒன்று அன்சோல்டு எல்லாம் போவோம். 1 and 2ல் நடந்தது, அதுலேயும் அவர் யாரும் எடுக்கல. ஸோ கிளியர் கட் இண்டிகேஷன் 12 coaches 12 coaches we don't வாண்ட்னு நினைக்கிறேன். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் கூட போட தூக்கி காட்டல. இதில் ஒன்று நோட் பண்ணிங்கன்னா Pawan Sehrawat first day auction வரும்போதும் ஒரு 5 நிமிஷத்துக்கு யாரும் போர்டு தூக்கவே இல்லை. சாரு சர்மா சத்தம் போட்டு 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 டபங் டெல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அவருக்கும் அது மாதிரி ஆயிருக்க வாய்ப்பு இருக்குமோ, I don't know. Maybe day 2ல் எடுத்திருப்பாங்களா இருக்கும், அது விட்டுருவோம். ஜஸ்ட் டச் பண்ணேன். ஸோ அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பற்ற பிளேயர்ஸ் எல்லாம் இப்போது யங்ஸ்டர்ஸ் வந்து டேக் ஓவர் பண்ணாங்க. அது ஒன்று. 28 வயசு ஆகுது இந்த மனுஷனுக்கு. 1801 ரைடு பாயிண்ட்டுங்க. ஆவரேஜ் ஒரு மேட்சுக்கு 9.47 ஆகுது. ஆனால் லாஸ்ட் 4 சீசனாகவே அவர் டாப் 5 சார்ட்டில் வரவே இல்லை. எப்போதுமே டாப் 5 ரைடர் சார்ட் ஒன்று இருக்கு இல்லையா, டாப் 5 டிஃபெண்டர் ரைடர்னு, அதில் அவர் வரவே இல்லை. அதுலேருந்து தெரிஞ்சிச்சு அவரோட ஃபிட்னஸ் ஆகட்டும், ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும், அந்த ரிஃப்ளெக்ஷன்லாம் ரொம்ப ஸ்லோ ஆக ஆரம்பிச்சது. இந்த PKL 2ல் தான் இவரோட ஜேர்னியே ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு சின்ன பையனாக வந்தார் அவர், பெங்களூர் புல்ஸில் சேர்ந்தார். பிகே அவர் ஸ்டார்டிங் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணார், முடிவும் அங்கே தான் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு அந்த பெங்களூர் புல்ஸில். ஈவன் போன சீசன் கூட நிறைய சான்ஸ் அவர் கிடைக்கவே இல்லை விளையாடுறதுக்கும். 1-2 மேட்ச்சில் உட்கார வர வச்சிட்டாங்க புல்ஸில். PKL 3ல தான் அவர் பாட்னா பைரேட்ஸ் போனார். 2ல் இன்ட்ரடியூஸ் ஆனார் புல்ஸ், 3ல் போனார். அங்கே அவர் போனப்போ மன்பிரீத் சிங் அவர் தான், ஓ துசி கிக்கித்தே அவர் தான், அவர் ரோஹித் இவங்களாம் இருந்தாங்க. இவங்களாம் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் அந்த பீரியடில். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கற்றுருக்காரு. PKL 4 and 5ல் வந்து பாட்னாவோட லீடிங் ரைடர் ஆகிட்டார் அவர், ரைடிங் மிஷின்.
அண்ட் உலகமே பார்க்க ஆரம்பிச்சது, யாருப்பா அது, யாரும் பர்தீப்மா நர்வாலாம், what is is அப்படின்னு பார்க்க வந்தாங்க. அது வரைக்கும் கபடியே பார்க்காதவங்க கூட இவருக்காக பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு கரிஷ்மேட்டிக் பிளேயர் அவர், and magnet மாதிரி. அது புதுசாக கபடி பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க கூட இவர் பேரை கேட்டதுக்கப்புறம் பார்த்தாங்க. பேரை கேட்டால சும்மா அதிர்து இல்லை, அந்த மாதிரி கேலிபர். பர்தீப் வந்தோடனே தான் நிறைய வியூவர்ஷிப்லாம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. பிகேல்லே களை கட்ட ஆரம்பிச்சது. அப்போ தான் அவர் 5 சீசன் விளையாண்டார் இவங்களுக்காக, பாட்னா பைரேட்ஸ்க்கு. அப்புறம் PKL 8ல் இதுக்கு வந்தார், யூபி யோதாக்கு. அங்கே 1-2 சீசன் விளையாண்டாங்க, முடிஞ்சது தான் புல்ஸு. ரைட், ஃபார்ம் டிப் ஆச்சு, ஃபிட்னஸும் கொஞ்சம் கம்மியாச்சு, அண்ட் எல்லாமே கம்மி கம்மியாச்சு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கம்மியாக ஆகாது. என்ன அது காலத்தால் அழிக்க முடியாது. இவரோட பர்தீப் நர்வால் மேலே நம்ம வச்சிருக்கிற மரியாதை ஆகட்டும், ரெஸ்பெக்ட் ஆகட்டும், அன்பாகட்டும், பாசத்தாகட்டும், ஒரு காலமும் அது மரியாதை. கபடி இருக்கிற வரைக்கும் பர்தீப் நர்வால்ன்ற பிளேயர் எல்லார் மைண்ட்லேயும் மனசுலையும் கண்டிப்பாக இருப்பார். அவர் இல்லாமல் நீங்கள் கபடின்ற ஒரு பயோகிராஃபியை எழுதவே முடியாது. பர்தீப் நர்வால் இல்லாமல் காலத்தால் அழிக்கவே முடியாது. அவ்வளோ ஃபேனஸ். இன்னொரு பியூட்டினா பாட்னா பைரேட்ஸ் வந்து விட்டு போகும்போது அந்த ஃபேன் பேஸ் அப்படியே யூபிஐக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ அந்த அளவுக்கு அவர் ஃபேன் ஃபாலோயிங்னா அதுதான். அவர் டுப்கி ஸ்டைலில் மறையவே மறையாது. இனிமேல் யாராலையும் அந்த மாதிரி பண்ணவும் முடியாது. அந்த மாதிரி பிரமாதமாக டுப்கியை இன்ட்ரடியூஸ் பண்ணார். பிகேஎல் ஆக்ஷன் கிவ்ஸ் எப்போ பார்த்தாலும் பிகேஎல் ஆக்ஷனில் 1 or 2 surprise நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கும். ஆமாம், நம்ம எதிர்பார்க்க பிளேயரை எடுக்க மாட்டாங்க. அண்ட் யாரையுமே எதிர்பார்க்காதவங்க வந்து அதிக பணத்துக்கு போயிடுவாங்க டக்குன்னு, ஊருக்கு இவ்வளோவா அப்படின்னு. அண்ட் நமக்கு எதிர்பார்த்துட்டே இருப்போம், அந்த பிளேயர் எடுக்க மாட்டாங்க. இது கபடியோட பியூட்டி, அது அப்படி தான். இவருக்கும் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. இந்த வாட்டி பர்தீப் நர்வால் டே 1லேயும் அவரை யாரும் எடுக்கல, டே 2ல் கூட அன்சோல்ட் ஆகிட்டார். அண்ட் அவருக்கு இண்டிகேஷன் வந்துருச்சு. பட்ஜெட்டு நிறைய பேர் இருந்தது, எடுத்துருக்கலாம் அவரை. 20 லட்சம் பேஸ் ப்ரைஸ்லேயே எடுத்துருக்கலாம், எடுக்கல அவரை. அப்படி எடுக்க முடியுமா சார்? நிறைய பேர் வேறு கேட்டீங்க நீங்கள் ஆப்ஷன் முடிஞ்ச உடனே ரேபிட் ஃபயரில். அப்படி தான் விஷால் பரத்வாஜ் எடுத்தாங்க டே 2ல் புனேரி பல்தன். அண்ட் நான் எதிர்பார்த்தது அட்லீஸ்ட் பாட்னா பைரேட்ஸ் ஆனும் பெங்களூர் புல்ஸ் ஆனும், சரி பெங்களூர் புல்ஸ் விடுங்க, பாட்னா பைரேட்ஸ் ஆனும் எடுத்திருப்பாங்க. எடுத்து அவர் ஓகே ஒரு நல்ல ஃபேர்வெல் கொடுப்போம் ஒரு சீசன் இருந்து அப்படியே மென்டர் அப்படியே கோச்சாக மாற்றிடலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன்னா சச்சின் டெண்டுல்கர்லாம் மும்பை இந்தியன்ஸ் அப்படி தான் ஆச்சு. பிளேயராக வருது, கேப்டனாக பிளேயராக வந்தார், அப்புறம் பிளேயர் ஆனார். இப்போது ஸ்டாஃப் ஒரு 7-8 பேர் உட்காந்துருப்பாங்க, கோச்சிங் ஸ்டாஃப் ஆள் அவர் ஒருத்தர். ஸோ அதை மாதிரி அவர் ஹானர் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், அது கூட நடக்கலை. சேட் ரைட். இப்போ சுனில் தனேஜா இன்டர்வியூ எடுத்தார், அதில் என்ன கேட்டாருங்கிறது அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். இவங்களோட கான்ட்ரிபியூஷனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. டெய்லி 5-5 வீடியோ, இல்லைன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல, உங்களுக்கே தெரியும். ரஞ்சித்ன்ற ஒரு 40 rupees, Suresh Babu 40 rupees, Gautham 40 rupees contribute பண்ணுங்க. Thank you so much Ranjith, Suresh Babu and Gautham. Friends, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான், சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம், யூடியூப்பை உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ஆச்சா, ஸோ அகைன் I'm repeating, கம்பல்ஷனில் channel வளர்ச்சி தேவைப்படும். ஏன்னா 40,000 50,000 வியூ போடலன்னா எதுவுமே வராது. எவ்வளோ எஃபர்ட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். யாராவது சேனல் திறந்து பார்த்தா தெரியும் அதில் எவ்வளோ எஃபர்ட் இருக்குன்னு.
ரைட், ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ சுனில் தனேஜா சார் என்ன கேட்டார் இவர்கிட்டன்றதுக்கு போயிடுவோம். ரைட், ஹிந்தியில் தான் கேட்டார், உங்களுக்காக தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். அப்போ கேட்டாங்க, how are you Pradeep, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே உங்களை இந்த வாட்டி மேட்டில் பார்ப்போம்னு நினச்சோம் PKL 12ல். பட் உங்களோட PKL 10லேயும் 100 பாயிண்ட்டு, 100+ பாயிண்ட் தான், PKL 11 100+ point தான். ஃபார்ம் டிப்பாச்சா, என்ன ஆச்சு, என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, அது சொல்லுங்கன்னாரு. சொன்னார், ஐயா I am fine, நான் நல்லா இருக்கேன். பட் பாட்னா பைரேட்ஸ் நான் வந்து 250 300 பாயிண்ட் எடுத்து எனக்குன்னு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணதுனால எல்லாருமே என்கிட்ட இருந்து அவ்வளோ பாயிண்ட் எதிர்பார்க்குறாங்க. 100 பாயிண்ட்டை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல, 100+ பாயிண்ட்டை. ஏன்னா அந்த என்னோடய ஸ்டாண்டர்ட் அந்த லெவலுக்கு எல்லோரும் என்கிட்ட எதிர்பார்க்குறாங்க, எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி. புதுசாக வரவங்க 100 பாயிண்ட் எடுக்கும்போது அவங்களுக்கு அது தப்பாக தெரியாது, ஏன்னா புதுசாக வந்திருக்காரு, லேர்னிங்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரும் அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் எஸ்டாப்ளிஷ் பிளேயர் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை ரீச் பண்ணனாலே அது கஷ்டம்தான். அதனால தான் என்னை வந்து பீப்புள் 100 பாயிண்ட் 120 அவங்க பிடிக்கல அப்படின்னாங்க. அப்புறம் அவர் கேள்வி கேட்டார், ஒரு மேட்ச்சில் 10-15 பாயிண்டானு எடுத்துகிட்டு இருப்பீங்க, அது இப்போ உங்களுக்கு சுத்தமாக வரல, இப்போ 2 பாயிண்ட்டு 3 பாயிண்ட் தான் போன சீசன் மேட்ச் எடுத்தீங்க சில இதில், அது என்ன காரணம்? அண்ட் உங்கள் டுப்கியே ஸ்லோ ஆகிடுச்சா, என்ன ஃபீட் மூவ்மெண்ட்டோ ஆட்டோ ஃபிட்னஸ் ஸ்லோ ஆகிடுச்சா, அதை சொல்லுங்கன்னாரு. இருக்கலாம், ஏன்னா என்னோட ரிஃப்ளெக்ஷனும் ஸ்லோவாக இருக்கலாம். Because என்னால் டுப்கி அண்ட் என்னுடைய டுப்கி அண்ட் எஸ்கேப் மூவ் எதிர் அணி எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க என்னை எப்படி அவுட் பண்ணணுன்னு. மேட் உள்ள வந்தோன்னே என்னை அவுட் பண்ணுறது தான் அவங்களோட முக்கியமான ஃபஸ்ட் வேலையா. அண்ட் ரெடியாக வராங்க அவங்க எல்லோரும் என்னை அவுட் பண்ணுறதுக்கு, அது ஒரு காரணமாக இருக்கலாம்னாரு. உங்கள் ஃபேமிலிலாம் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்கன்னு கேட்டாங்க. சொன்னார், எங்கள் ஃபேமிலி ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. சொன்னதெல்லாம் கபடி உனக்கு நிறைய கொடுத்தாச்சு, இத்தனை வருஷம் நீ விளையாடிட்ட, இன்னுமே அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, எல்லாமே நீ அச்சீவ் பண்ணிட்ட, அதனால் கவலைப்படாத வருத்தப்படாதன்னு தட்டி கொடுத்தாங்க ஃபேமிலியில். அண்ட் அப்புறம் கேட்டார், என்ன திருப்பி ட்ரெயின் பண்ணுவியா, திருப்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா, திடீர்னு ரிட்டையர்மெண்ட் வாபஸ் வாங்க வாய்ப்பு இருக்கா அடுத்த சீசன் கேட்டாங்க. நை பாய் சார் அப்படின்ட்டார். அதான் இல்லை சார் அப்படின்ட்டாரு. கபடியில் இன்வால்வ் ஆகணும், பட் இதே கபடி தான் இன்றைக்கி எல்லாமே கொடுத்தது வாழ்க்கையில், ஃபேன்ஸ் ஆகட்டும் ஃபைனான்ஸ் ஆகட்டும் ஒரு ரெக்கக்னிஷன். ஸோ கபடி கூட மேபி கோச்சிங்கோ மென்டரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போக போக தான் முடிவு பண்ணணும் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, ஃபேன்ஸ் வந்து உங்களை எப்போதும் விளையாடணும்னே நினச்சிட்டு இருந்தாங்க, பாட்னா பைரேட்ஸ் தான் நீங்கள் விளையாடணும்னு, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. ஏன்னா நான் பாட்னா பைரேட்ஸ் ரொம்ப நல்லா விளையாண்டேன், ட்ராஃபி ஜெயிச்சு கொடுத்தேன் அவங்களுக்கு, அதனால என்னை எப்போதுமே பாட்னா பைரேட்ஸுல அந்த கோணத்திலே என்னை பார்க்குறாங்க அண்ட் அதிலே விளையாடணும்னு நினைக்கிறாங்க பேருக்கு எல்லாம். என்னோடய ஃபஸ்ட்டு சீசனும் கடைசி சீசனும் ரந்தீர் சிங் சராவத்தோட முடிஞ்சா, அதை பற்றி சொல்லினார். ஆமாம், இப்போ கோச்சும் இல்லை நானும் இல்லைன்ட்டார், ரந்தீர் சராவத்தும் இல்லை நானும் இல்லை, சிரிச்சுக்கிட்டே சொன்னார். ஸோ அஃபிஷியலாகவே எடுத்துக்கலாமா, ஃபேன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாமா நீ ரிட்டையர்டுன்னு, அண்ட் பர்தீப் ரிட்டையர் ஆகிட்டார்ப்பா பிளேயிங்லேருந்துன்னு சொன்னார். நான் போன சீசன் மிட் சீசனில் ரிட்டையர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன்ட்டார். இது பாருங்கள், ஷாக்கிங் நியூஸ். ஆமாம், बीच में मैं सोचा था छोड़ने को, लेकिन कोच साहब ने साफ मना कर दिया, தூ ரேகான்னு சொன்னார். ஸோ அவர் என்ன சொன்னார், போன சீசன் நடுவில் ரிட்டையர் ஆகிடலான்னு அனௌன்ஸ் பண்ணலான்னு நினச்சேன். கோச் அதான் ரந்தீர் சிங் சார் அவர் சொன்னார், அவர் தான் சொன்னார் நோ நோ நோன்னு மறுத்துட்டார். கோச்சோட வார்த்தையை என்னால் தடுக்க முடியல. இல்லைன்னா போன சீசன் நான் டவுன் ஆகும்போதே ரிட்டையர் ஆகலான்னு தான் நினச்சேன். அதுதான் ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு அழகு. நம்ம அதில் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ விட்டுட்டு போகணுன்னு தெரியாது, விளையாடிட்டே இருப்பாங்க, நம்ம கழுத்தை பிடிச்சி தள்ளணும். நிறைய பிளேயர் என்னால் சொல்ல முடியும். ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டை விட்டுருங்க, அது ஓனரோட டெசிஷன். இந்தியாவுக்கு விளையாடும் போது எக்ஸாம்பிள் கொடுத்தா ரொம்ப லாங்காக போகும். ஆனால் அதை மாதிரி இல்லாமல் பர்தீப் முடிவு எடுத்தார் பாருங்க. போனச்சு நான் ஃபார்ம் டவுன் ஆகுது, ஃபேன்ஸை டிசப்பாயிண்ட் பண்ண விரும்பல, ரிட்டையர் ஆகுறேன்னு நான் போய் சொன்னேன். கோச் அப்படியே சாப் மனா கர் தியா. கோச் வந்து நோ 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 தூ கேலேகா அப்படின்ட்டாரு. அதனால தான் போன சீசன்லேயே நான் பாதிக்கு மேலே விளையாண்டேன். சரி, நீ 300 250 பாயிண்ட் எடுத்த, அண்ட் இப்போ 100 150 பாயிண்ட் தான் எடுக்கிற. ஈவன் தோ இதோட கம்மியாக சில பிளேயர்லாம் எடுக்கிறாங்க பாயிண்ட்டு. 100 பாயிண்ட் எடுத்த பிளேயர்லாம் பெரிய ஆப்ஷனில் பெரிய பெரிய அமௌண்ட்டுக்கெலாம் போகிறாங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறேன், ஏன் உனக்கு போகலன்னும் போது ஏ கிஸ்மத் கி பாத் ஹை சாப் அப்படின்ற. அதான் கிஸ்மத் கி பாத்னா இது லக்கை பொறுத்தது, எனக்கு லக்கு இல்லை அவ்வளோதான், அப்படி தான் சொல்லணும் நான் அப்படின்னாரு. சரி, பாட்னாக்கு போனீங்க, யூபி யோதாஸ் போனீங்க, உன்னை இனிமேல் கோச்சாவோ மென்டராவோ இல்லை ஐக்கானாவோ பார்க்கலாமா, என்ன உனக்கு பிடிக்கும், இல்லை காமெண்ட்ரி பாக்ஸில் எங்கள் கூட வந்து உட்காந்துருவியா, அது மாதிரி கேட்டார். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், காமெண்ட்ரி தான் நெய் ஆகி அப்படின்றாரு. எனக்கு காமெண்ட்ரிலாம் பேச வராது, பட் ஏதாவது ஒரு டீம் கூட கண்டிப்பாக இருப்பேன், அதுதான் பெட்டரு. கோச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பட் பாப்போம் என்ன ஆகுதுன்னு. கபடியே சம்மந்தப்பட்டதில் நான் கண்டிப்பாக இருப்பேன். இப்போ டக்குன்னு ஒரு அகாடமியை காமிச்சாங்க. நீ இப்போ எங்கே இருக்க காட்டுனாங்க. அவர் திரும்பி கேமரா காமிச்சா ஒரு பெரிய அகாடமி இருக்காங்க. ஆமாம், அதில் ஒரு 25-30 பசங்க உட்காந்துட்டு மொபைலில் இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, நமக்கே தெரியல அது. So that's good. அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க தான் லெகசியை விட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். இன்னும் they play for the sports. என் வேலை முடிஞ்சு ரிட்டையர் ஆயிடுச்சு நான் போகிறேன்ப்பா அப்படின்னு போயிட்டு யூடியூப்பில் எங்கே போய் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காம திருப்பி அந்த யங்ஸ்டர் கொடுக்குறாங்களே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டார் கடைசியாக சில கேள்வி. அதில் ஃபேன்ஸ் எல்லாருமே இன்னுமே நான் கபடி பார்க்க மாட்டேன், ஏன்னா எங்கள் பர்தீப் நர்வால் ரிட்டையர் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கு உங்களோட மெசேஜ் என்னன்னு கேட்டார். நம்ம சேனலில் நிறைய பேர் போட்டீங்க, நான் இனிமேல் பார்க்க மாட்டேன் சார் கபடி, பர்தீப் நர்வால் இல்லைன்னு. நான் சொன்னதே தான் அவரும் சொன்னார், பர்தீப் நர்வாலும். நான் மட்டுமே கபடி இல்லை, பர்தீப் நர்வால் மட்டுமே கபடி இல்லைன்னாரு. ஃபாலோ the game, என்ன கேமை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய புது புது பிளேயர் வராங்க, அவங்க என்கரேஜ் பண்ணுங்கள், ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட்னு ஃபேன்ஸை ரிக்வெஸ்ட் பண்ணார். நீங்கள் எனக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுதான், கேமெல்லாம் விடாதீங்க, பார்த்துட்டே இருங்கன்னாரு. அப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி, 2000 பாயிண்ட் மிஸ் ஆகிடுச்சே, இன்னும் ஒரு சீசன் விளையாடி இருந்தால் மேபி நீங்கள் நெருங்கியிருக்கலாம், அதான் ஃபேன்ஸை எதிர்பார்க்குறாங்க, ஹிஸ்ட்ரியாக இருக்கும், வரலாறே ஆயிருக்கும், இனிமேல் யாரும் 2000 பாயிண்ட் நெருங்கலாம் ரொம்ப கஷ்டம். அப்படி தான் சச்சின் டெண்டுல்கர் 17,000 ரன் அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ அதை யார் நெருங்குவான்னு பார்த்தாங்க. ஈவன் டெஸ்ட்டில் கூட ஹையஸ்ட் அவர் தான் சச்சின் டெண்டுல்கர். கோலி நெருங்குவாங்கன்னு பார்த்தாங்க, அவர் ரிட்டையர் ஆகிட்டார் இப்போது. ஆச்சா, ஸோ அது மாதிரி டச்சே பண்ண முடியாது இனிமேல் சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு டெஸ்ட் மேட்ச்சில் சொல்கிறேன். அண்ட் இவர் சொன்னார், இல்லை இதுவே பெரிய ஸ்கோர் தான் 1800. இதை டச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான் வரப்போகிற பிளேயர்ஸுக்கு. அண்ட் அவர் ஒரு தென்னவுட்டாக சொல்லலை, யதார்த்தத்தை சொன்னார். ஏன்னா அதுக்கு ரொம்ப கேமே மாறி போயிடுச்சு, ரொம்ப ஃபிட்னஸ் தேவைப்படுது. மேபி தேவாங் பேர் கேட்டார், யார் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. தேவாங் ரைடு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ரைடரை, வெரி குட் ரைடர். இன்ஜுரியிலேருந்து அவர் அவையாக இருக்கணும், தப்பிக்கணும், அது ரொம்ப முக்கியம். கார் எங்கேயுமே ஸ்டாப் ஆகக்கூடாதுன்னாரு. ஆமாம், கார் ஸ்டாப் ஆச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம், என்ன மாதிரி தான் ஆகுன்ற மாதிரி சொன்னார். மொத்தத்தில் இதான் அவர் சொன்னது. எனக்கே வருத்தமாக இருந்தது அந்த இன்டர்வியூ கேட்கும்போது. அண்ட் பொதுவாக நானே அவ்வளோ எமோஷனல் ஆக மாட்டேன், ஸ்போர்ட்ஸ் ஹேஸ் டு மூவ் ஆன்னு. பட் அவர் பேசுனது, அவரை ட்ரீட் பண்ணது, it's not fair. ஒரு டீமான அவர் எடுத்து வச்சுருந்துருக்கணும். 20 லட்சம் என்ன பெரிய விஷயமா? அப்போ அது கூட்டாகவே எடுத்திருக்காங்க முடிவு எல்லா ஃப்ரான்ச்சைஸும். எனிவே, நம்மளால் ஆதங்கம் தான் போட முடியும், வேறு என்ன பண்ண முடியும். அந்த வீடியோ ரொம்ப லாங்காக போயிடுச்சு. pardeep narwal ரசிகர்களே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேன்ஸு, வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஃபாலோ அமுச்சு விடுங்க, அதை ஷேர் பண்ணி விடுங்க. கபடினா என்ன, ஸ்போர்ட்ஸ்னா என்ன, ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்னா என்ன, எப்போ ரிட்டையர் ஆகணும், ரிட்டையர் ஆகிறதுக்கு போகிறது, அப்புறம் ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் சொல்லணும். ஆமாம், என்னை பார்க்கலன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க தான் அப்படி சொல்லலை அவர். கபடியை பாருங்கள், வாட்ச் கபடி, அதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மரியாதைங்கிறது மோட்டிவேஷனாகவே வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே உதவும், ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும் இல்லை. அதனால் இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உண்மையான ஃபேனாக இருந்தீங்கன்னா, pardeep narwal ஃபேனாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் எல்லாருக்கும். ரைட், இதோட முடிச்சு ரொம்ப லாங் ஆச்சு. பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள். Thank you so much.